ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய முதலீட்டு களம்ல ரியல் எஸ்டேட் பற்றிய நம்முடைய சீரீஸில் மூன்றாவது பாகத்தை நான் செய்ய போகிறேன். முதல் இரண்டு பாகத்தை ஒரு மாதம் முன்னாடி பண்ணோம். இன்னைக்கு தேர்ட் பார்ட்டை பண்ண போகிறோம். ரியல் எஸ்டேட் முடிவுகள் நம்முடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடியவை. அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நாம் எப்போ வீடு வாங்குகிறோம், எப்படி வீடு வாங்குகிறோம், என்ன மாதிரியான முதலீடு செய்கிறோங்கிற அந்த முடிவு நம்முடைய வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடியது. நாம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய பொருளாதார முடிவுகளில் இது ரொம்ப முக்கியமானது. இந்த முடிவை நாம் எப்படி எடுக்கிறோம், அதில் நாம் மனதில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அந்த முடிவை அமைத்து கொள்ள நம்ம எப்படி முயற்சிக்க வேண்டும், எப்படி நம்ம அமைச்சுக்கிட்டா நம்ம வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேச முடியுது. வீடு வாங்குற முடிவு பெரிய தாக்கம் கொண்டது. அந்த தாக்கத்தை புரிந்து கொள்ள இன்று நாம முயற்சிப்போம். எந்த வயசுல வீடு வாங்குறது, இது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு கேள்வி. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில ஒவ்வொரு குடும்பத்திலையும் அவங்களுடைய அடுத்த ஜென்ரேஷன் எந்த வயசுல வீடு வாங்குறதுங்கிறது ஒரு விதமான ஒரு போட்டியாகவும் ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆகவும் இருக்கு. படிச்சு முடிச்ச உடனே எங்க வேலைக்கு செய்யறாங்க சேர்றாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப க்ளோஸாக வாட்ச் பண்றோம். சமூகமே வாட்ச் பண்ணுது, குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை. அதை நம்ம ஜட்ஜ் பண்றோம். அடுத்தது எப்போ வீடு வாங்குறாங்க, எங்க வீடு வாங்குறாங்கன்றது ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிடுது. பல நடுத்தர குடும்பங்கள்ல திருமணங்களே இந்த வீடு சார்ந்து இருக்கு. நான் என்ன சொல்ல வரேன்னா, வீடு வாங்கியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் இன்னும் நல்லா இருக்கு அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு சமூகம் வந்து இந்த வீடு வாங்குற விஷயத்தை ஜட்ஜ் பண்ணுது. அப்ப எந்த வயசுல வாங்குறதுங்கிறது வந்து ஒரு சாய்ஸ் இல்லை. நிறைய பேருக்கு இது ஒரு ப்ரெஷர். ஸோ இருபது இருபத்தோரு வயசுல வேற ஊர்லேருந்து சென்னைக்கு வந்தா கூட அவங்க வந்து ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசுக்குள்ள ஒரு வீட்டை புக் பண்ணாக்கா அதுக்கு அடுத்து அவங்களுக்கு திருமணம் நடக்கும் அப்படின்ற மாதிரி குடும்பங்கள்லேயே ஒரு தவறான பிம்பம் இருக்கிறது. இது வந்து இளைஞர்கள் மேல ஒரு பெரிய ப்ரெஷரை ஏற்படுத்துது. ஆனால் பொருளாதார ரீதியாக பார்த்தால் அந்த டெசிஷன் எந்த வயசுல எடுக்கிறோங்கிறது அந்த பர்சனுடைய ஓவரால் வெல்த் கிரியேஷன், அவங்களால எவ்வளவு சாதிக்க முடியறது அப்படிங்கிறத பாதிச்சிரும். என்ன காரணம்? ரொம்ப இள வயதுல ஒருத்தர் வீடு வாங்கினாக்கா அதுல அவங்களுடைய முதல் போதுமானதாக இருக்காது. அப்ப அவங்க நிறைய கடன் வாங்கித்தான் அந்த வீட்டை வாங்குவாங்க.
சில நேரங்களில் பசங்களால் முதல் போட முடியலன்னா அப்பா அம்மா வந்து முதல்ல போட்டு நீ இஎம்ஐ மட்டும் கட்டுன்னு கூட அந்த பசங்களை நிர்பந்திச்சு வீடு வாங்க வைக்கிறாங்க. இது அவங்க செலவு பழக்கங்களை மாற்றுறதுக்காகவும் அவங்க செய்யறதாக பெற்றோர்கள் நினைத்துக் கொள்கிறார்கள். பட் இயல்பாக ரொம்ப சின்ன வயசுல ஒருத்தர் வீடு வாங்கும்போது அவங்க வருமானம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லாத ஒரு சூழ்நிலையில அவங்க வருமானத்தில் இருக்கக்கூடிய பெருவாரியான பணத்தை வந்து இந்த இஎம்ஐக்கு கட்டிடுறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கை தரம் அந்த வளரும் காலங்களில் ரொம்ப ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறது. அப்போ அவங்க நல்லா வாழறதில்லை. இந்த இஎம்ஐக்காகவே வேலைக்கு போகிற மாதிரியும் வாழற மாதிரியும் ஒரு சுமை சார்ந்த ஒரு மனநிலை அவங்களுக்கு வந்துடுது. ஸோ எந்த வயசுல இந்த முடிவு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னை பொறுத்த வரைக்கும் ஐடியல் ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் நல்ல ஏஜ்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முந்தி இருந்த சூழ்நிலை ரியல் எஸ்டேட்ல இல்லை, விலைவாசி அப்படியே ஏறி போய் ஓடுற அளவுக்கெல்லாம் இல்லை. ரெண்டாவது, இந்த தொழில் வந்து பத்து வருஷமா வந்து பெருசாக ஒன்றும் சாதிக்கலை, ரியல் எஸ்டேட்ல யாரும் பெருசாக சம்பாதிக்கலை. அடுத்த பத்து வருஷத்துல ஒருவேளை சம்பாதிக்கிறதா இருந்தால் கூட அது வந்து அந்த செகண்ட் ஹாஃப் ஆஃப் the டெக்கேட்ல தான் வரும். ஸோ பெரிய அவசரம், அதாவது இன்னைக்கு வாங்கினா உடனே விலைவாசி ஏறிட போகிறது அப்படின்ற சூழ்நிலை இல்லை. இன்ஃபேக்ட் விலைவாசி குறையறதுக்கான சாத்தியக்கூறுகள் கூட இருக்கு. அப்போ விலைவாசி ஏறிடுமோன்னு நம்ம அவசரப்பட வேண்டிய இடத்துல நம்ம இல்லை. ஸோ ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ங்கிறது ஒரு பேண்டு. தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் வாங்கினா என்னை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல ஏஜ்னு நினைக்கிறேன். அதான் ஐடியல் ஏஜ். ஏன்னா அந்த ஒரு பதினைந்து பத் ஆண்டு கால வேலைக்கு அப்புறம் ஒருவருடைய வருமானம் நல்லா வளர்ந்துருக்கும். அந்த ஸ்டேஜில் அவங்க இஎம்ஐ கட்டுறது ஒரு பெரிய சுமையாக இருக்காது, அவங்களுடைய முதல் அதிகமாகிவிடும். அடுத்த கேள்வி, உங்களுடைய வருமானத்தில் இஎம்ஐங்கிறது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கணும்? என்னை பொறுத்த மட்டும் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே இஎம்ஐ இருக்கக்கூடாது. அந்த ரேஞ்சில் தான் இஎம்ஐ இருக்கணும் உங்கள் வருமானத்தில், மாத வருமானத்தில். ரெண்டாவது, இது சார்ந்த இன்னொரு கேள்வி, நீங்கள் வீடு வாங்கக்கூடிய ஒரு முடிவில் உங்களுடைய முதல் நீங்க போடக்கூடிய கேபிட்டல் எவ்வளோ இருக்கணும், லோன் எவ்வளோ இருக்கணுங்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் தேர்ட் உங்க பணம் இருக்கணும், டூ தேர்ட் லோன் இருந்தாக்கா அது வந்து ஒரு மினிமம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மூன்று விஷயங்கள்ல நம்ம எப்படி இந்த முடிவை அமைத்துக் கொள்கிறோம் என்பது நம்முடைய வாழ்க்கை தரத்தையே வந்து டிசைட் பண்ணக்கூடிய ஒரு ஆஸ்பெக்ட். ரெண்டாவது, அது இன்னும் தொடர்ந்து பல தாக்கங்களை ஏற்படுத்தும்ன்றதை புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, அவசரப்பட்டு வீடு வாங்கும்போது வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கிடுவாங்க, சிங்கிள் பெட்ரூம் சின்னதாக. பத்து வருஷம் கழிச்சு அது அவங்களுக்கு போதாது. பல தருணங்கள்ல பெற்றோர் அவங்களோட வந்து வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம். பிள்ளைகள் பிறந்த உடனே அவங்களுக்கு இடம் போதாமல் இருக்கலாம். அப்போ அந்த அப்பார்ட்மெண்ட் சைஸ் வந்து பத்து வருஷம் கழிச்சு போதாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்க மறுபடியும் அந்த இன்னொரு வீடு வாங்க வேண்டிய ஒரு இடத்துக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்போ ஏற்கனவே வாங்கின அந்த அப்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இருபது டுவெண்ட்டீஸில் வாங்கின அப்பார்ட்மெண்ட்டு தேர்ட்டீஸில் வந்து அவங்களுக்கு சூட்டபுளாக இல்லை. அப்போது அந்த முடிவை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு நிர்பந்தமாகிறது. அந்த இடத்துல அவங்க விற்க போகும்போது ஏற்கனவே எடுத்த முடிவுடைய பொருளாதார தாக்கம் வந்து ஒருத்தரை பாதிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. ஏன்னா தப்பான விலைக்கு வாங்கியிருந்தாலோ அல்லது இப்போ விற்க போகும்போது விலை போகலைனாலோ, சந்தை சூழல் மாறினாலோ, டிமாண்டு மாறினாலோ எல்லாமே வந்து அவங்கள பாதிக்குது. அப்போ அந்த ஸ்டேஜில் அந்த அப்பார்ட்மெண்ட் டிப்ரிஷியேட்டிங் அசட்டா அப்ரிஷியேட்டிங் அசட்டான்ற ஒரு கேள்வி, அந்த புரிதலே அந்த ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு வருது. ஏன்னா வாங்கும்போது அதெல்லாம் யோசிக்கல. வாங்கும்போது அது ஒரு பெருமையாகவும் நம்முடைய சாதனையின் வெளிப்பாடாகவும் தான் பார்க்குறோம். ஆனால் விற்க போகும்போது அந்த முடிவினுடைய எஃபிஷியன்சி மெரிட்டை நம்ம வந்து கூர்ந்து பார்க்க வேண்டிய இடத்துக்கு தள்ளப்படுகிறோம். பெருவாரியான அப்பார்ட்மெண்ட்ஸ் பத்து வருஷம் கழிச்சு லேண்டு மட்டும்தான் அப்ரிஷியேட் ஆகும், பில்டிங் டிப்ரிஷியேட் ஆகும். புது அப்பார்ட்மெண்ட் விலை கிடைக்காது. என்ன காரணம்னா அந்த பில்டிங் டிப்ரிஷியேட் ஆயிருக்குன்றது தான். அதனுடைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் பத்து வருஷம் பின்னாடி இருக்கும். அப்போது தவறான லேண்ட் ப்ரைஸில் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டை வாங்கியிருந்தாக்கா, லேண்ட் ப்ரைஸும் கூட இல்லைனாக்கா நமக்கு நஷ்டமே அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. பத்து வருஷம் முன்னாடி அவசரப்பட்டு டுவெண்ட்டீஸில் வந்து அப்பார்ட்மெண்ட் வாங்கி வட்டி கட்டினவங்களுக்கு இன்னைக்கு அந்த அசலும் வட்டியுமே கிடைக்காத ஒரு சூழ்நிலை வருகிறது. ஸோ இந்த முடிவை எப்படி அமைத்துக் கொள்கிறோம் என்பது பல விஷயங்கள் சார்ந்தது. அது சொந்த சூழ்நிலை, வருமானம், சேவிங்ஸ், தேவை எல்லாத்தையும் நம்ம ஃபேக்டர் பண்ணணும். ஸோ தள்ளி ஒரு தேர்ட்டிஸில் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கும்போது அந்த அப்பார்ட்மெண்ட் சைஸ் நமக்கு இன்னும் நிறைய நாட்களுக்கு சரியானதாக இருக்கும். ரெண்டு வாட்டி அந்த டெசிஷன் எடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு ஏற்படாது வாழ்க்கையில். அங்கே தான் பல பேர் இன்னைக்கு சிக்கல்ல இருக்காங்க. அந்த சிக்கல் இப்பொழுது இருக்கக்கூடிய இளைஞர்கள் தவிர்க்கக்கூடியது என்பதுதான் என்னுடைய அடிப்படை வாதம். ஸோ முடிவை எடுக்கும்போது கொஞ்சம் தள்ளி எடுக்கிறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. மார்க்கெட் எங்கேயும் ஓடி போகாது, நமக்கு தேவையான இடம் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அந்த ஆங்ஸைட்டியில் நிறைய நம்மளுடைய முதல்ல ஏற்படுத்தக்கூடிய வயசுல கடனாளியாக இருந்து வட்டி கட்டுறதை விட நம்முடைய முதலை ஏற்படுத்தி கொண்டு நம்முடைய ஷேர் அப்பார்ட்மெண்ட் வாங்கும்போது ஒரு ஒன் தேர்டாவது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு நம்மை வளர்த்து கொண்டு தேர்ட்டிஸில் முப்பதுகளில் அந்த டெசிஷனை எடுக்கிறது பெட்டர் அப்படிங்கிறது தான் என்னுடைய அடிப்படை கருத்து. ஸோ குடும்ப நிர்பந்தம் காரணமாகவோ அல்லது சமூக நிர்பந்தம் காரணமாகவோ எடுக்க வேண்டிய முடிவு இல்லை ரியல் எஸ்டேட். இது ஒரு முதலீட்டு முடிவு. நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்குறது ஒரு இருபது வருஷம் அட்லீஸ்ட் கம்ஃபர்டபுளாக நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும். உங்களுடைய நெடுங்கால தேவைகளை நிறைவு செய்யக்கூடிய வகையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் வாங்கணும். அப்படி வாங்குவதற்கு உங்களுடைய பணம் போதுமானதாக இருக்க வேண்டும். முக்கியமாக வட்டி விகிதம் அதிகமாக இல்லாத ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்கள் சேமிப்பில் நீங்கள் கட்டக்கூடிய வட்டி வந்து குறைவாக இருக்கும். நீங்கள் சீக்கிரம் கடனை அடைக்க முடியும். இதெல்லாம் வந்து இந்த முடிவுக்குள்ள உள்ளடங்க வேண்டிய முக்கிய அம்சங்கள். ஸோ வீடு வாங்குறதுங்கிறது ஒரே சமயத்தில் எடுக்கக்கூடிய முடிவு. அந்த முடிவை தவறாக எடுத்தால் நம்மளால மாற்றி அமைக்கவே முடியாது. அந்த முடிவை சரியான தருணத்தில் வாழ்க்கையில் எடுப்பதுதான் நீங்கள் மற்ற சேமிப்புகளை எந்த அளவுக்கு உருவாக்க போகிறீர்கள் என்பதை தீர்மானிக்கும். ஸோ அந்த முடிவு மற்ற எல்லா முடிவுகளையும் பாதிக்கும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருக்கும் வீடு வாங்குவது என்பது ஒரு லைஃப் டைம் ட்ரீம். அதுவும் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் பெருநகரத்துக்கு வந்து வாழும்போது அந்த பெருநகரத்தில் நம்ம சொந்த இடம் வாங்கிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சாதனைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அந்த சாதனையையும் சாமர்த்தியமாக செய்தீர்களானால் நீங்கள் அந்த வீட்டில் வாழக்கூடிய வாழ்க்கை இன்னும் சிறப்பாகவும் ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் அமையும். ஸோ அந்த முடிவை எடுக்கிறதுல வெறும் ஒரு உணர்வுபூர்வமாக இல்லாமல் கணக்கு போட்டு சரியான யோசனைகளை கேட்டு சரியான தேர்வுகளை செய்து சரியான முறையில் அந்த முடிவையும் வடிவமைத்து நீங்கள் அதை முன்னெடுக்க வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரியான டாபிக்ஸில் நம்ம தொடர்ந்து உரையாடுவோம். அது பற்றியான ஒரு வாதங்களை வைப்போம், புரிதல்களை வளர்ப்போம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thanks.